மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அரசு இராசாசி மருத்துவமனை வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் குழந்தைகள் நலம் மற்றும் ஆராய்ச்சி மைய கட்டட பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். பின்னர் அரசு இராசாசி மருத்துவமனை வளாகத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர் மருத்துவ உபகரணம் டெக்ஸா ஸ்கேன் கருவியை திறந்து வைத்தார். நிகழ்வில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் அளித்த பேட்டியில்.
இன்றைக்கு நானும் மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு புதிய நவீன வசதிகள் கொண்ட மருத்துவ உபகரணங்கள் என்பது அரசு மருத்துவமனைகளில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்கின்ற ஒரு அதிநவீன ஒரு கருவி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவிலான அந்த கருவி இந்தியாவில் இருக்கிற எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லை. அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அதை திறந்து வைத்து இன்றைக்கு மிக சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிறது. அதேபோல் நம்முடைய முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் double balloon endoscopy, auto M R I போன்ற இந்தியாவின் வேறு எந்த மாநில அரசு நிர்வாகங்களிலும் இல்லாத அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் அமையப்பெற்று மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்படி அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் தொடர்ந்து அரசு மருத்துவமனைகளில் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அரசு மருத்துவ சேவையை முழுமையாக மக்கள் பயன்படுத்தி கொள்கிற அந்த எண்ணிக்கை என்பது தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கும் கூட இந்த மருத்துவமனையில் ஒரு ஐம்பது லட்சம் செலவில் டெக்ஸா ஸ்கேன் என்கின்ற ஒரு அதிநவீன கருவி ஒன்று இப்போது மக்களின் பயன்பாட்டிற்காக மாண்புமிகு அமைச்சர்கள் முன்னிலையில் மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கருவியை பொறுத்தவரை முதுகெலும்பு அடர்வு குறைவு நோயான ஆஸ்டியோபோரோசிஸ் ஆரம்ப நிலையில் கண்டறிந்து உதவக்கூடிய ஒரு ஸ்கேன் ஆகும். தென் தமிழகத்தில் முதன்முறையாக அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இன்று அது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. முதுகெலும்பு மற்றும் இடுப்பெலும்பு இவைகளில் நோய் தன்மைகளை கண்டறிந்து அதற்கான சிகிச்சை அளிக்கும் போது எலும்பு முறிவிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த ஸ்கேன் கருவி மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பாக இருக்கும். அதேபோல் உடலில் உள்ள கொழுப்பின் அளவை அறிந்து அதற்கேற்ற வகையில் சிகிச்சை அளிப்பதற்கு இந்த ஸ்கேன் பயன்பாட்டில் இருக்கும். இது வெளியில் போய் செய்து கொண்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை செலவாகும். இலவசமாக இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச சேவை ஆற்றுவதற்குரிய அந்த கருவி ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பிலான அந்த கருவி தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
தொடங்கிடுச்சு. அந்த இதில் காய்ச்சல் தொற்று இந்த மாதிரி சளிகள்லாம் வருது. ஸ்பெஷல் கேம்ப், மெடிக்கல் கேம்ப்ஸ் போய் போடுறதுக்கு ஏதாவது பிளான்?
இப்போ ஏற்கனவே நான் கடந்த ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னால் சென்னையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறேன். இதுவரை எவ்வளவு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டது, எவ்வளவு முகாம்கள் வாகனங்களின் மூலம் அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக துறைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி சொல்லப்பட்டிருக்கிற அறிவுறுத்தல், ஏதாவது ஒரு கிராமத்தில் அல்லது ஏதாவது ஒரு தெருவில் ஒரு ரெண்டு மூன்று பேருக்கு காய்ச்சல் பாதிப்பு இருக்குமானால் உடனடியாக அங்கே ஒரு மருத்துவ முகாம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதற்கு பிறகு தொடங்கி மிகப்பெரிய அளவிலான மழை பொழிவுகளுக்கு பிறகு ஒரே நாளில் ஆயிரம் முகாம்கள், பத்தாயிரம் முகாம்கள் என்றெல்லாம் நடத்தப்பட்டு அதிகபட்சமாக ஓராண்டில் மட்டுமே இருபத்தி ஆறாயிரம் முகாம்கள்லாம் கூட நடத்தப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இதுவரை ஒரு வடகிழக்கு பருவமழை பொதுவாகவே ஒரு எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு பொழிய வேண்டும். இதுவரை ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தான் சராசரியாக பொழிந்திருக்கிறது. இன்னமும் கூட மழை பொழிவு என்பது இப்போது நாலில் ஒரு பகுதி மட்டுமே வந்திருக்கிறது. இன்னும் மூன்று பகுதி மழை வர வேண்டும். டிசம்பர் ரெண்டாவது வாரம் வரை இந்த மழை பொழிவு என்பது தொடர்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் இந்த மழையை பொறுத்து, பாதிப்புகளை பொறுத்து முகாம்கள் நடத்துவது என்பது தொடர்ச்சியாக செய்யப்படும். இந்த ஆண்டு இதுவரை நடத்தப்பட்ட முகாம்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி அறுபது முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் பயன்பெற்றிருப்பவர்கள் பத்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இதையும் கடந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆகஸ்ட் திங்கள் ரெண்டாம் தேதி ஒரு திட்ட ஒரு சிறந்த மருத்துவ திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தை பொறுத்தவரை வெறும் காய்ச்சலுக்கும் இருமலுக்கும் மருந்து கொடுக்கிற ஒரு முகாம் அல்ல, முழு உடற் பரிசோதனை என்கின்ற அளவிலான ஒரு மருத்துவ முகாம். அந்த முகாம்கள் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் நடத்தப்படும் என்று அறிவித்தார்கள். அதன்படி சென்னை மாநகராட்சியில் பதினைந்து இடங்களிலும், பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு இடங்களிலும், பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகைகளிலேயும், தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஒன்றியங்களிலும் ஒரு ஒன்றியத்திற்கு மூன்று என்கின்ற வகையிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படும் என்று ஆகஸ்ட் திங்கள் ரெண்டாம் தேதி சென்னையில் நடந்த ஒரு முகாமில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். அது நேற்றோடு பதினான்கு வாரங்கள் முடிவுற்றிருக்கிறது. இந்த பதினான்கு வாரங்களில் நடைபெற்றிருக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஒன்பது மணி முதல் மதிய பிற்பகல் நான்கு மறை மணி வரை நடைபெறுகிற அந்த முகாம்களில் இன்றைக்கு பதினான்கு வாரங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஐநூற்றி இருபத்தி மூன்று முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த ஐநூற்றி இருபத்தி மூன்று முகாம்களில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேர். இந்த வகைகளில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தையும் கடந்து மக்களை தேடி முழு உடற் பரிசோதனைகள் என்கின்ற வகையிலும் இந்த எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். மழைக்காலத்தை பொறுத்தவரை மழைக்கு தேவையான அந்த மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் எங்கேயெல்லாம் தேவையோ அது இன்னமும் கூட நடத்தப்படும். இதுவரை நடத்தப்பட்ட முகாம்களையும் கடந்து இன்னமும் எங்கேயெல்லாம் அது தேவையோ அவசியமோ அவைகள் தொடர்ந்து நடத்தப்படும்.
இந்த டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணு மதுரை மாவட்டத்தில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ இந்த ஆண்டு வந்து இந்த டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு வேற என்னென்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொண்டு?
டெங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமான உயிரிழப்புகள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மட்டுமே டெங்கு காய்ச்சலினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை அறுபத்தி ஆறு பேர். ரெண்டாயிரத்தி பதினேழுல டெங்கு காய்ச்சலினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து பேர். இந்த அறுபத்தி ஆறு அறுபத்தி ஐந்து இந்த ரெண்டு ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டின் வரலாற்றில் அதிகப்படியான டெங்கு காய்ச்சலினால் உயிரிழந்தவர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உள்ளாட்சி அமைப்புகள், ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, மக்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகள் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு மழைக்காலத்திலும் எடுத்து வருகிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் போன்ற பல்வேறு காரணங்களினால், அது வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும், தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும், வெப்பச்சலன மழையாக இருந்தாலும், கோடை வெப்ப மழையாக இருந்தாலும், குளிர்கால மழையாக இருந்தாலும், எல்லா மழைக்காலங்களிலும் இந்த அரசு எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினால் டெங்கு என்பது கட்டுக்குள் இருக்கிறது. இறப்புகளின் எண்ணிக்கை என்பது ஓரிலக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இதுவரை ஒன்பது இறப்புகள். இந்த ஒன்பது இறப்புகளும் கூட போ சரியான நேரத்தில் மருத்துவர்களை பார்த்து மருத்துவம் பார்த்து கொள்ளாதது, அதேபோல் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலான இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், இது போன்றவர்களுடைய இவர்களுக்குத்தான் இதுவரை ஒரு ஒன்பது உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. கட் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை டெங்கு பாதிப்பு என்பது கட்டுக்குள் இருக்கிறது.
திமுக ஆட்சி வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வரலன்னு முன்னாள் முதல்வர் குற்றம் சாட்டியிருக்காங்க.
அதாவது இந்த ஆட்சிக்கு வரும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் அரைகுறையாக இருந்தது.
அதிமுக ஆட்சியில்.
ஒரு நாற்பது ஐம்பது சதவீத கட்டுமான பணிகள் முடிவுற்ற நிலையில் இருந்தது. இந்த ஆட்சிக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே அஞ்சாம் தேதி இதில் மருத்துவக் கல்லூரிகள் மட்டுமே உடனடியாக திறக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு முதல்வர் முன்னிலையில் பிரதமர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளையும் திறந்து வைத்தார். மருத்துவக் கல்லூரி வரணும்னா மருத்துவமனை இருக்கணும். ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ஐநூறு முதல் எழுநூறு வரையிலான படுக்கைகள் கொண்ட பதினோரு மருத்துவமனைகளை உடனடியாக அமைக்கணும். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு எவ்வளவு ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு திட்டமிட்டார்களோ அதே மாதிரி இன்னொரு ஐம்பது சதவிகித நிதி ஒதுக்கி இந்த மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவமனைகள் வந்து கடைசியாக ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னால் ஊட்டியில் திறந்து வைத்த மருத்துவமனையோடு சேர்த்து எல்லாவற்றையும் முடித்து கடந்த நான்கு ஆண்டுகளில் தான் இவைகள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகுதான் இந்த மருத்துவக் கல்லூரிகள் முழுமை பெற்று கல்லூரிகளாக பயன்பாட்டுக்கு வந்தது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னால் வரை கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இதுலேயும் கூட இன்னொன்று என்னன்னா, மருத்துவக் கல்லூரிகள் இந்த மருத்துவக் கல்லூரிகள் எல்லாமே இப்போ வந்ததெல்லாம் கூட இந்த பதினொன்றுமே ஏற்கனவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அன்னைக்கு வந்து ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரின்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு சட்டமன்றத்திலேயே ஒரு தீர்மானத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ வந்து பெரும் நிறைய மாவட்டங்களில் அப்போ எடுத்துகிட்டு வந்த அந்த ஜிஓ தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ அது வடிவம் பெற்றது. இதை நான் வந்து சட்டமன்றத்திலேயே எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது அதற்கு சரியான விளக்கங்களை அங்கே சொல்லியிருக்கிறோம். அது திரும்ப திரும்ப ஒரே பொய்யை திரும்ப எத்தனை சொன்னால் அது மெய்யாயிடுங்கிற நோக்கத்தில் சொல்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் யார் காலத்தில் எதெல்லாம் வந்ததுங்கிறது மக்களுக்கு தெரியும். இப்போ ஒன்று சொன்னேன், மதுரையில் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை சொல்லியிருக்கிறோம். எண்பத்தி ரெண்டில் யார் ஆட்சின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எண்பத்தி ரெண்டில் ஹோமியோபதி கல்லூரி மருத்துவமனையை எங்கே எடுத்துகிட்டு போய் கட்டினாங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஒரு நீர்பிடிப்பு பகுதியில் ஏரியில் எடுத்துகிட்டு போய் கட்டினாங்க. அது அந்த இடத்துல பயன்படுத்த முடியாத நிலையில தான் இன்றைக்கி ஒரு எழுபது கோடி ரூபாய் நிதியை வாங்கி வேற ஒரு மேட்டு பகுதியில் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடங்குறோம். எனவே இந்த ஒரு திட்டத்தை தொடங்குகிற போது இது முறையாக மக்களுக்கு பயன்படுமா, இது நீண்ட நாட்கள் அந்த மண்ணில் நிலைத்திருக்குமா என்பதையெல்லாம் பார்த்து செய்ய வேண்டும். அதை பார்த்து பார்த்து செய்வது இந்த அரசு, பார்க்காமலேயே செய்து அது பாதியிலே விட்டு செல்வது அவர்களுடைய அரசாக இருந்தது.
எய்ம்ஸ் அப்டேட் என்ன சார்? எய்ம்ஸ் எய்ம்ஸ்
எய்ம்ஸ் உங்களுக்கு தெரியும். எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி அதாவது வரும்னு சொன்னது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினேழுல இந்த கல்லூரி அந்த கல்லூரியும் மருத்துவமனையும் வரும்னு சொல்லி ஒன்றிய அரசாங்கம் அன்னைக்கு அறிவித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினேழு. இந்த இது இதில் என்னென்னா அன்னைக்கு அறிவித்தது எத்தனை இடத்துல அறிவித்தாங்கன்னா ஒரு ஆறு ஏழு இடத்துல அறிவித்தாங்க. இந்த கல்லூரிகள்லாம் பஞ்சாபில் வந்து பதித்ரா, அஸ்ஸாமில் கவுஹாத்தி, இமாச்சல் பிரதேசத்தில் பிலாஸ்பூர், தமிழ்நாட்டில் மதுரை, பீகாரில் தர்பங்கலா தர்பங்கா, ஜம்முவில் வந்து சம்பா, காஷ்மீரில் அவந்திபுரா, ஏழு இடத்துல வரும்னு அறிவித்தாங்க. இந்த ஏழு இடத்துல எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி வரும்னு சொன்னதில் ஆறு இடம் தமிழ்நாடு நீங்களாக ஆறு இடத்துலையும் நிதி ஆதாரம் யாருதுன்னா ஒன்றிய அரசு. இதை நீங்கள் நல்லா குறிப்பெடுத்துக்கணும். ஏழு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிகள் வரும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏழுல ஆறு இடம் தமிழ்நாடு நீங்களாக ஆறு இடங்கள் மருத்துவக் கல்லூரிகள் அமைவதற்கு, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் அமைவதற்கு ஒட்டுமொத்த நிதி ஆதாரம் ஒன்றிய அரசாங்கத்தது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் வர அறிவித்த இந்த மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி அஞ்சு சதவிகிதம் ஜைக்கா, ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமைங்கிற ஒரு அமைப்பிலிருந்து கடன் வாங்குறது, பதினஞ்சு சதவிகிதம் மட்டும் ஒன்றிய அரசாங்கம். இந்த நிலையில தான் அது ரெண்டாயிரத்தி அதாவது பதினெட்டில் தீர்மானம் போட்டாலும் அது அடிக்கல் நாட்டினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டினது
தேர்தலுக்கு முன்னால் தேர்தலுக்கு முன்னால்
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி இருபத்தி ஏழு அடிக்கல் நாட்டினாங்க.
தேர்தல்.
மாண்புமிகு பிரதமர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், தேர்தல் வரும் என்பதை மனதில் வைத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு மே மாதம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நல்லா தெரியும். அப்போ ஏப்ரல் மார்ச்சிலேயே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னு தெரியும். அப்போ அந்த பாராளுமன்ற தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து அடிக்கல் நாட்டினாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியில் அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி வரைக்கும் ஒன்றுமே நடக்கலை. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அதுக்கு வந்து ஒரு இரநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர் நிலத்தை கொடுக்கறதுக்கு நிலமாற்று அதை மாற்றுவதற்குரிய அரசாணையை வெளியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் பதினெட்டாம் தேதி அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் யார் ஆட்சின்னு தெரியும். மாண்புமிகு முதல்வர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை நிலமாற்றம் செய்து அவர்களுக்கு முறையாக அறிவித்தது இந்த எய்ம்ஸுக்கு. அதுக்கப்புறம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் திங்கள் பதினேழாம் தேதி மாண்புமிகு பிரதமர் அவர்களை நேரில் சந்திக்கிறார். நேரில் சந்தித்த போது இந்த எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைய வேண்டிய அவசியத்தையும் அந்த பணிகளை துரிதப்படுத்திட வேண்டும் என்றும் கடிதத்தின் வாயிலாகவும் நேரடியாகவும் சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒன்றிய அமைச்சர் அன்றைக்கு மன்சுக் மாண்டவியா இருந்தாங்க, அவங்க கையிலையும் கோரிக்கை வைத்து உடனடியாக எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பண்றேன்றாங்க. அதுக்கு அடுத்து நான் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு எப்போதெல்லாம் டெல்லிக்கு சென்றேனோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை பதினைந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மூணு, இத்தனை தேதியில் நான் ஒன்றிய அமைச்சரை சந்தித்திருக்கிறேன். ஒன்றிய அமைச்சரை சந்தித்த போதெல்லாம் எங்களுடைய பிரதான கோரிக்கை, முதல் கோரிக்கை, மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக அமைப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது. ஆனால் அது வரைக்கும் எதுவும் பண்ணலை. பண்ணாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஐம்பது மாணவர்களை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் படிப்பதற்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரு கட்டாந்தரையில் படிப்பதற்கு ஐம்பது மாணவர்களுக்கு அனுமதி வழங்கிவிட்டார்கள். அப்போ தமிழ்நாடு மறுத்திருந்தால் இந்த மாணவர்களை தமிழ்நாட்டில் சேர்க்க முடியாது என்று ஒதுக்கி இருந்தால் அது இந்த எய்ம்ஸ் எங்கே வராமல் போயிருமோ அப்படின்னு சொல்லி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில் இந்த ஐம்பது மாணவர்கள் தங்குவதற்கும் படிப்பதற்கும் அந்த லேப் போன்ற வசதிகளை பயன்படுத்திக் கொள்வதற்கும் அனுமதித்து ஐம்பது மாணவர்களுக்கு அன்னைக்கு அனுமதி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த நாலு வருஷத்துல இருநூறு மாணவர்கள் எய்ம்ஸ் சார்பில் இப்போது ராமநாதபுரத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இன்னைக்கு காலையில் கூட சொன்னேன், இந்த மருத்துவக் கல்லூரியை உடனடியாக விரைந்து ஒன்றிய அரசு கட்டி முடிக்கணும். என்னன்னா கட்டி முடிக்கலைன்னா இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இதை முடிக்கலைன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச்சு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை பார்க்காமையே டிகிரி வாங்கின்னு வெளியில் போயிடுவாங்க போலுக்கு. ராமநாதபுரம் கல்லூரியில் படிச்சுட்டு நாங்கள் எய்ம்ஸில் படிச்சுட்டோன்ட்டு சொல்லிட்டு வெளில போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தவங்க இப்போ இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுன்னா அவங்க முடித்து வெளில போக போகிறாங்க. அதனால விரைந்து கட்டித்தரணுங்கிற கோரிக்கையை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த நிலையில தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் நமக்கும் பொறுப்பு இருக்குது, மதுரைங்கிறது தமிழ்நாடு, இங்கே நமக்கும் பொறுப்பு இருக்குங்கிறதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிப்ரவரி ஆறு ஏழில் எங்களுக்கு ஜப்பானு எங்களை ஜப்பான் போக சொன்னாங்க. நானும் துறையின் செயலாளர், என்ஹெச்எம் எம்டி, டிஎன்பிஹெச்எஸ்சி பிடி, இப்படி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அன்னைக்கு ஜப்பான் டோக்கியோவுக்கு போய் டோக்கியோவில் இருக்கிற அந்த ஜைகா நிறுவனத்தின் துணைத் தலைவர் சச்சிகோ இமோட்டோ அப்படிங்கிற அந்த துணைத் தலைவரை நேரில் சந்தித்து ஒரு மனு ஒன்று கொடுத்தோம். நீங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு இந்த எய்ம்ஸ் கட்டுறதுக்கு நிதி ஆதாரம் தரதா சொல்லியிருக்கிறீங்க, இன்னும் எதுவும் நிதி ரிலீஸ் பண்ணல, உடனடியாக அதை கட்டுமானத்துக்கு உதவி பண்ணணும்னு லெட்டர் கொடுத்துருக்குறோம். அதுக்கான புகைப்படங்கள்லாம் இதோ இருக்குது. அந்த அப்போ போய் ஜப்பானில் போய் சம்மந்தப்பட்ட ஜைகா துணைத் தலைவரிடத்தில் நிதிக்காக க கொடுத்த கடிதம் கொடுத்து கொடுக்கும்போது இதில் என்னன்னா ஜெய் டெல்லியோட ஜைகா பிரதிநிதியும் கூட்டு போகணும். டெல்லியோட ஜைகா பிரதிநிதி திருமதி ஆதித்யா பூரி என்கின்ற ஒரு சகோதரி, ஒரு பெண் அதிகாரியும் கூட்டு போய் அன்னைக்கு அங்கே கொடுத்தோம். கொடுத்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து அந்த க கல்லூரியை மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையை கட்ட தொடங்கி இருக்கிறார்கள். மகிழ்ச்சி. விரைந்து கட்டித்தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். இது ஒன்றிய அரசுக்கு எல்லா வகையிலும் தமிழ்நாடு அரசு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை கொடுத்தது இந்த அரசு, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை வந்து நிலத்தை கொடுத்து அதை ஆதாரபூர்வமாக கொடுத்தது. அது மட்டும் இல்லை, இப்போ முப்பத்தி மூணு கிலோவாட் மின்சார உபயோகத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிமூன்று கோடியே பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் இன்றைக்கு அந்த தொகையை அந்த இதுக்கு கொடுத்துருக்கிறார் எய்ம்ஸ் நிர்வாகத்துக்கு. இந்த மின் உபயோகத்துக்கு முப்பத்தி மூணு கிலோவாட் மின் உபயோகம் அந்த கல்லூரிக்கு வேணும்னு மாநில அரசு, குறிப்பாக நம்முடைய முதல்வர் பதிமூன்று கோடியே பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா அந்த இதுக்கு கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அதை இந்த இது நீர் உட்கட்டமைப்புக்கு நீர் நீர் வழங்குவது குடிநீருக்கான அந்த ஆதாரத்திற்கு பதினோரு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் தரப்பட்டிருக்கிறது. இப்படி மின்சாரம், குடிநீர், நிலம் போன்ற எல்லா வசதிகளையும் தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசுக்கு ஒருங்கிணைத்திருக்கிறது. ஒன்றிய அரசோடு இணைந்து எப்படியாவது மதுரையில் அந்த எய்ம்ஸ் நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக பதிமூன்று கோடி ரூபாய் மின் உபயோகத்திற்கும் பதினோரு கோடி ரூபாய் குடிநீர் விநியோகத்திற்கும் இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கர் தமிழ்நாட்டின் அரசு நிலமும் ஒன்றிய அரசுக்கு தந்துதான் இந்த கல்லூரி இங்கே வருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் மக்களின் பயன்பாட்டிற்கு எய்ம்ஸ் விரைந்து வர வேண்டும் என்பதே அனைவருடைய விருப்பம். வரும் என்று.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.